ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நண்டு மசாலா பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பெரிய பெரிய நண்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது சமைச்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த நண்டு மசாலா சூப்பராக இருக்கும் டேஸ்ட். நீங்களும் சமைச்சு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுக்க நண்டு எடுத்து போட்டுக்கலாம். அதில் எல்லா நண்டையும் போட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடியும் போட்டுக்கலாம். நம்ம நண்டு போட்ட உடனே கொஞ்சம் லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் மிளகா பொடி போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் தனி மிளகா பொடி தான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகா பொடி இருந்தால் கூட போட்டுக்கலாம். வறுவலுக்கு எப்பயுமே தனி மிளகா பொடி இருந்தால் சூப்பராக இருக்கும். போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு தண்ணி எல்லாம் வத்திடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது. இதுவுமே ஃபுல்லாக ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆகி நல்லா ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுடலாம். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இன்னமும் இது ட்ரை ஆகணும், அது வரைக்கும் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான நண்டு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதில் இருக்கிற மசாலா வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சளிக்கு எல்லாமே நல்லது நண்டு. நீங்களும் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த நண்டு மசாலாவை. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.